வணக்கம். மாரியப்பன் வானிலை அறிக்கை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து டிசம்பர் மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி செவ்வாய்க்கிழமை வானிலை அறிக்கை. வானிலை அமைப்பு: மாலத்தீவுக்கு தெற்கு பகுதியில் நிலநடுக்கோட்டு ஒட்டி ஒரு வளிமண்டல சுழற்சி நிலை கொண்டுள்ளது. இந்த நிகழ்வு மேற்கு நோக்கி பயணிக்க வாய்ப்புள்ளது. மேலும் ஒரு நிகழ்வு இலங்கைக்கு தென்கிழக்கு பகுதியில் நிலை கொண்டுள்ளது. இலங்கைக்கும் சுமத்ராவுக்கும் இடைப்பட்ட இடத்தில் நிலநடுக்கோட்டு ஒட்டி காற்று சுழற்சி நிலை கொண்டுள்ளது. இந்த நிகழ்வு சற்று முன்னேறி வந்தாலும் இன்னும் வரக்கூடிய நாட்களில் அந்த நிகழ்வு மீண்டும் கிழக்கு நோக்கி பயணித்து நில நிலநடுக்கோட்டுக்கு தெற்கு பகுதி ஒரு நிகழ்வு தீவிரமடையும் என்பதால் இந்த நிகழ்வு சுமத்ரா அருகே தொடர்ந்து நிலை கொண்டு நிலநடுக்கோட்டுக்கு தெற்கு பகுதி நிகழ்வு மேற்கே முன்னேறி வந்த பிறகு இந்த நிகழ்வும் படிப்படியாக டிசம்பர் இருபத்தி எட்டாம் தேதி முன்னேறி வந்து தமிழகத்தில் டிசம்பர் முப்பது, முப்பத்தி ஒன்று, ஒன்று தேதிகளில் மழை கொடுக்கும் விதமாக இந்த நிகழ்வு முன்னேறி வரும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இன்று டிசம்பர் மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி செவ்வாய்க்கிழமை பொறுத்தவரை இன்று அதிகாலை நேரங்களில் கடுமையான பனிப்பொழிவு இருக்க வாய்ப்புள்ளது. நீலகிரி, கொடைக்கானல் இந்த இடங்கள்லாம் கூடுதலான பனிப்பொழிவாக இருக்க வாய்ப்புள்ளது. நீலகிரி மாவட்டத்தை பொறுத்தவரை உறையும் பனியாக இருக்க வாய்ப்புள்ளது. மற்ற மாவட்டங்களுக்கு பனிப்பொழிவு இருந்தாலும் கடல் ஓரங்களில் லேசான காற்று இருக்கும் என்பதால் சற்று குளிரும் நடுங்கும் குளிராக இருக்க வாய்ப்புள்ளது. அதேபோல் இன்று வெயிலை பொறுத்தவரை இன்று மத்திய மாவட்டங்கள், தென் மாவட்டங்களுக்கு வெயில் சற்று ஓரிரு டிகிரி செல்சியஸ் அதிகரித்தாலும் அதிகபட்சம் மதுரையில் முப்பத்தி ரெண்டு டிகிரி செல்சியஸ் வெயில் பதிவாக வாய்ப்புள்ளது. பகல் நேரங்களில் தெளிவான வானமாகவும் இரவு நேரங்களில் குளிராகவும் இருக்க வாய்ப்புள்ளது. வரும் நாட்களை பொறுத்தவரை வறண்ட வானிலை நிலவ வாய்ப்புள்ளது. இப்போது அந்தமானுக்கு மேற்கு பகுதி ஒரு வளிமண்டல சுழற்சி உருவாகியுள்ளது. இந்த நிகழ்வு வரும் நாட்கள் டெல்டா மாவட்டங்கள், தென் மாவட்ட கடலோரங்களில் மேகம் சூழ்ந்து காணப்படும். அதாவது டிசம்பர் இருபத்தி ஐந்தாம் தேதி முதல் அதுவரை அனைத்து மாவட்டங்களுக்குமே இரவு நேரங்களில் பனிப்பொழிவு, பகல் நேரங்களில் வெயில் மட்டுமே இருக்க வாய்ப்புள்ளது. டிசம்பர் இருபத்தி ஐந்தாம் தேதி அதிகாலை நேரங்களில் சென்னை முதல் புதுச்சேரி வரை ஒரு கடலோரங்களில் மேகம் சூழ்ந்து ஓரிரு இடங்களில் லேசான சாரல் அல்லது தூறல் மட்டுமே கிடைக்க வாய்ப்புள்ளது. வெயில் வந்த பிறகு சென்னை முதல் நாகப்பட்டினம் வரை மேகம் சூழ்ந்து காணப்படும். ஓரிரு இடங்களில் லேசான மழைப்பொழிவு கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. டிசம்பர் இருபத்தி ஐந்தாம் தேதி. டிசம்பர் இருபத்தி ஆறாம் தேதி டெல்டா மாவட்டங்கள், தென் மாவட்ட கடலோரங்களில் மேகம் சூழ்ந்து காணப்படும். ஓரிரு இடங்களில் லேசான மழைப்பொழிவு கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மற்ற மாவட்டங்களுக்கு இரவு நேரங்களில் குளிர், பகல் நேரங்களில் வெயில் மட்டுமே இருக்க வாய்ப்புள்ளது. அதேபோல் டிசம்பர் இருபத்தி ஏழு, இருபத்தி எட்டு தேதிகள் தென் மாவட்ட கடலோரங்கள், தென் மாவட்டங்கள் உள்பகுதியெல்லாம் மேகம் சூழ்ந்து காணப்பட்டாலும் ஓரிரு இடங்களில் லேசான மழைப்பொழிவு தென் மாவட்ட கடல் ஓரங்களில் கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இப்போது அந்தமானுக்கு மேற்கு பகுதி நிலை கொண்டிருக்கும் வளிமண்டல சுழற்சி இலங்கை வடக்கு பகுதி முன்னேறி வந்து அது மன்னார் வளைகுடாவில் இறங்கி குமரிக்கடல் வழியாக மேற்கு நோக்கி பயணிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த நிகழ்வு பெரிய மழை கொடுக்க வாய்ப்பில்லை. அதிகபட்சம் லேசான சாரல் தூறல் மட்டுமே கொடுக்க வாய்ப்புள்ளது. ஆனால் நீலகிரி மாவட்டம், மேலும் கொடைக்கானல், கர்நாடக எல்லையோர மாவட்டங்களுக்கெல்லாம் வரும் நாட்கள் குளிர் இருக்கவே வாய்ப்புள்ளது. ஆனால் இப்போது இருக்கும் கடுமையான குளிரை விட லேசான குளிர் மட்டுமே இருக்க வாய்ப்புள்ளது. அதாவது இப்போது புல்களிலும் கார்களிலும் பனி படர்ந்துள்ளது. ஆனால் வரும் நாட்கள் டிசம்பர் இருபத்தி ஆறாம் தேதிக்கு பிறகு நீங்கள் வெளியே வரும்போது குளிர் மட்டுமே இருக்க வாய்ப்புள்ளது. அதே வேளையில் இப்போது இலங்கைக்கு தென்கிழக்கு பகுதியில் நிலவிருக்கும் காற்றுச் சுழற்சி இப்போது சற்று முன்னேறி இருந்தாலும் மீண்டும் கிழக்கே முன்னேறி சென்று டிசம்பர் இருபத்தி எட்டாம் தேதி மீண்டும் மேற்கே முன்னேறி வரும். இந்த நிகழ்வு மெல்ல முன்னேறி வரும் என்பதால் டிசம்பர் முப்பதாம் தேதி தமிழகத்துக்கு கடலோரங்களில் மழை கொடுக்க இருக்கிறது. அதுக்கு முன்னதாக இலங்கையில் டிசம்பர் இருபத்தி ஒன்பதாம் தேதியே மழை கொடுக்கும். டிசம்பர் இருபத்தி ஒன்பதை விட முப்பது முப்பத்தி ஒன்று தேதிகளெல்லாம் இலங்கையில் கூடுதலான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்பது. தமிழக தமிழகத்தை பொறுத்தவரை டிசம்பர் முப்பதாம் தேதி கடல் ஓரங்களில் மழை கொடுக்கும். டெல்டா மாவட்டங்கள் மாலை நேரங்களில் தென் மாவட்ட கடல் ஓரங்களில் மழை கிடைக்கும். இரவு நேரங்களில் உள்பகுதியிலும் ஓரிரு இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்பது. டிசம்பர் முப்பத்தி ஒன்றாம் தேதி டெல்டா மாவட்டங்கள் தென் மாவட்டங்கள் முழுவதுமே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. டிசம்பர் முப்பத்தி ஒன்றை விட ஜனவரி ஒன்றாம் தேதி தமிழகத்தில் ஓரிரு இடங்களில் மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த நிகழ்வு நகர்வை பொறுத்து மழைப்பொழிவு அமையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த நிகழ்வு மேலும் முன்னேறி வந்தால் தமிழகத்தில் ஒரு பரவலான மழைப்பொழிவு கொடுக்கும். இந்த நிகழ்வு இலங்கைக்கு தென்கிழக்கு பகுதி வரும்பொழுது மீண்டும் மேற்கு கிழக்கு நோக்கி பயணிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அப்படி பயணித்தால் டெல்டா மாவட்டங்கள் தென் மாவட்டங்களுக்கு மட்டுமே மழை கொடுக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த நிகழ்வு மீண்டும் கிழக்கு நோக்கி பயணித்து தீவிரமடைந்து ஜனவரி முதல் வாரம் அல்லது இரண்டாவது வாரம் மேற்கு நோக்கி பயணிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த நிகழ்வு மீண்டும் மேற்கு நோக்கி வந்தால் தமிழகத்தில் மீண்டும் ஒரு நல்ல மழைப்பொழிவாக ஜனவரி முதல் வாரம் அல்லது இரண்டாவது வாரத்தில் நல்ல மழைப்பொழிவாக அமையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த நிகழ்வு நகர்வை பொறுத்து தமிழகத்தில் மழைப்பொழிவு கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இப்போதைக்கு டிசம்பர் முப்பதாம் தேதி டெல்டா மாவட்டங்கள் கடல் ஓரங்களில் அதிகாலை நேரங்களில் மழை கிடைக்கும். அதே வழியில் மாலை நேரங்களில் தென் மாவட்ட கடல் ஓரங்களில் மழை கிடைக்கும். இரவு நேரங்களில் தென் மாவட்டங்கள் உள்பகுதி மழை கிடைக்கும். அதே வழியில் டெல்டா மாவட்டங்கள் மத்திய மாவட்டங்களுக்கும் மழை கிடைக்கும். டிசம்பர் முப்பத்தி ஒன்றாம் தேதி திருச்சி தொடங்கி அதற்கு தெற்குள்ள மாவட்டங்களுக்கு பரவலான மழைப்பொழிவு கிடைக்கும். அதே வழியில் மேற்கு தொடர்ச்சி மலைகளிலும் நீலகிரி வரை மழை எட்டி பிடிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மேற்கு தொடர்ச்சி மலைகளில் மட்டும். ஆனால் உள்பகுதி மத்திய மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்கள், தென் மாவட்டங்களுக்கு மட்டுமே டிசம்பர் முப்பத்தி ஒன்றாம் தேதி மழை கிடைக்கும். ஜனவரி ஒன்றாம் தேதி தென் மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அதன் பிறகு நிகழ்வு கிழக்கு நோக்கி பயணிக்க வாய்ப்புள்ளது. காற்றின் வேகத்தை பொறுத்தவரை காற்றின் வேகம் வரக்கூடிய நாட்களில் பெரிய அளவில் காற்றின் வேகம் இருக்க வாய்ப்பு. தரைக்காற்று லேசான தரைக்காற்று வரும் நாட்கள் தொடர்ந்து கடலோரங்களில் இருக்க வாய்ப்பு. அதேவேளை உள் மாவட்டங்களுக்கும் அதிகபட்சம் ஒரு இருபது கிலோமீட்டர் வரை காற்றின் தரைக்காற்று இருக்க வாய்ப்புள்ளது. ஆனால் இப்போது சுமத்ரா அருகே நிலை கொண்டிருக்கும் நிகழ்வு முன்னேறி வரும்பொழுது தரைக்காற்று முப்பது முதல் நாற்பது கிலோமீட்டர் வரை தரைக்காற்று இருக்க வாய்ப்பு டிசம்பர் இருபத்தி ஏழாம் தேதிக்கு பிறகு. அப்போது பாலக்காட்டு கணவாயிலும் முப்பத்தைந்து முதல் நாற்பத்தைந்து கிலோமீட்டர் வரை தரைக்காற்று இருக்க வாய்ப்புள்ளது. அடுத்தடுத்த நாட்கள் தொடர்ந்து தரைக்காற்று டிசம்பர் இருபத்தி ஏழு, இருபத்தெட்டு, இருபத்தொன்பது என்று அடுத்தடுத்த நாட்கள் தொடர்ந்து கடலோரங்களில் உள் மாவட்டங்களுக்கும் தென் மாவட்டங்களுக்கும் தரைக்காற்று இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தொடர்ந்து வானிலை அறிக்கை கேட்டு பயன்பெறுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.